இந்த காணொலியில் ஒரு குறிப்பிட்ட பிரமுகரை பற்றி நான் என்ன நான் அறிந்த நல்ல விஷயத்தை சொல்ல வர்றேன். அவர்கள் சகோதரி Shakila. எதிரில் இருப்பவரை அவருடைய தவறை சுட்டி காட்டணும், அதே சமயத்தில் அவரை லேசாக பிஞ்ச் பண்ணணும், அவருக்கு குத்தி காட்டணும். ஏன்னா குத்தி காட்டினா மட்டும்தான், சுட்டி காட்டினா இல்லை, குத்தி காட்டினா மட்டும்தான் உணர்ற நிலைமையில் அவர் இருக்கார் அப்படின்னு இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் காயம் ஆழமாக இல்லாத அளவுக்கும் அது ஒரு குறியீடு ஒரு குறியீடாக மட்டும் இருக்கணுன்ற அளவுக்கும் தான் அவங்களுடைய புகார் இருந்தது. எப்படி ஒரு ஒருத்தருடைய அந்தரங்க விஷயத்தை ஒரு தேர்ட் லாங்குவேஜில் பயில்வான் ரங்கநாதன் சொல்வார்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க அவருடைய இதை பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு கொஞ்சம் மலினமான வார்த்தைகளை பயன்படுத்துவார். கேட்டால் அதை தான் செய்தி சொல்கிற போய் சேரும்னு சொல்லி ஒரு ட்ரெண்ட் செட், அது அதில் உடன்பாடு இல்லை. ஆனால் அவரையே சுட்டி காட்டுவதற்கு எவ்வளோ உயர்ந்த மொழியை பயன்படுத்தினார்கள், அந்த உரையாடல் எப்படி கண்ணியமாக நடத்தினார்கள் என்பதற்கு தைரியமாகவும், ரொம்ப முக்கியமாக அவர் மிரட்டுற மாதிரி கூட அந்த பயில்வான் ரங்கநாதன் பேசினார். ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பற்றி கவலைப்படலை. ஏன்னா அவங்க இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு அந்த முதிர்ச்சியோட நடந்ததை உண்மையை சொல்கிறாங்க. வணக்கம் tamilagam times நேயர்களே. இந்த காணொலியில் ஒரு குறிப்பிட்ட பிரமுகரை பற்றி நான் என்ன நான் அறிந்த நல்ல விஷயத்தை சொல்ல வர்றேன். அவர்கள் சகோதரி Shakila. நான் நடிகை Shakila என்று கூறியிருந்தால் எளிதாக உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆனால் நான் சகோதரி Shakila என்று கூறுவதற்கான காரணம் அவர்களுடைய சமீ எனக்கு அவர்கள் என்னுடைய சேனலுக்கு பண்ணது, பொதுவாக அவர்களை நேர்காணல் பண்ணும்போது நான் புரிஞ்சுக்கிட்டது, அவங்களுடைய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், வாழ்க்கை மா மாறிய விதம், இதெல்லாம் வைத்து தான் நான் சகோதரி Shakila என்று குறிப்பிடுகிறேன். அவரை பற்றி குறிப்பிடுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக முக்கியமாக நான் கவனித்தது, ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்வு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் ஆங்கராக வந்து ஒரு பழைய நடிகை குயிலி நடிகை இருக்கிறாங்க. பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் ஏதோ ஒரு கேள்வி கேட்டுட்ருக்காங்க. அப்போது சகோதரி Shakila அவர்களை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. அந்த ப அவர் வந்தோடனே ஹாய் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அமர்றாங்க. அந்த நிகழ்ச்சி பெரும்பாலும் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, நம்ம சேனலில் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் கூட பார்த்துருப்பீங்க. அதில் என்ன நான் கவனித்து ரொம்ப நோபல் கேரக்டர், அதாவது பாராட்ட தகுந்த விஷயமா நான் சகோதரி ஷகிலாட்ட பார்த்தேன் அப்படின்னா, எதிரில் இருப்பவரை அவருடைய தவறை சுட்டி காட்டணும், அதே சமயத்தில் அவரை லேசாக பிஞ்ச் பண்ணணும், அவருக்கு குத்தி காட்டணும். ஏன்னா குத்தி காட்டினா மட்டும்தான், சுட்டி காட்டினா இல்லை, குத்தி காட்டினா மட்டும்தான் உணர்ற நிலைமையில் அவர் இருக்கார் அப்படின்னு இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் காயம் ஆழமாக இல்லாத அளவுக்கும் அது ஒரு குறியீடு ஒரு குறியீடாக மட்டும் இருக்கணுன்ற அளவுக்கும் தான் அவங்களுடைய புகார் இருந்தது. அவங்க என்ன புகார், சகோதரி Shakila வந்து என்ன புகார் சொன்னாங்க, அவர் பயில்வான் ரங்கநாதனை பற்றி என்ன சொன்னாங்கன்னு நான் சொல்ல விரும்பலை. காரணம் அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் இங்கே நான் குறிப்பிட வந்தது பயில்வான் ரங்கநாதனை பற்றி இல்லை, சகோதரி ஷகிலாவை பற்றி. அவங்களுடைய ஒரு ஒரு பரிணாமம் ஒரு பரிணாமம் இது பாருங்களேன், அவங்களுடைய உயர்ந்த அந்த ஒரு அறிவு வளர்ச்சி பாருங்கள், எவ்வளோ பக்குவமான வளர்ச்சி அது, எவ்வளோ பக்குவமாக கையாண்டிருக்காங்க. கண்ணா பின்னான்னு அவர் மாதிரி ஒரு தேர்ட் லாங்குவேஜ்லேயோ இல்லை மலினமான உணர்வுகளை தூண்டக்கூடிய அளவுலையோ அவங்களுடைய பேச்சு இல்லை. ரொம்ப மெச்சூர்டாக பேசுனாங்க. சம்பவத்தை குறிப்பிட்டாங்க, குறிப்பிட்டும் அந்த எல்லையோடு நின்றுட்டாங்க. பயில்வான் ரங்கநாதன் குடும்பத்தை பற்றி ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு அந்த எல்லையோடு நின்று இப்போ உங்களுக்கு வலிக்குதா அப்படின்னு கேட்டுட்டு அந்த இடத்துல நின்றுட்டாங்க. ரொம்ப மிகுந்த மனப்பக்குவமும் முதிர்ச்சியும் மன முதிர்ச்சியும் இருந்தால் மட்டும்தான் அப்படி நடந்து நடந்துக்கிட முடியும். இது ஒரு இது வந்து நடந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் இருக்கும். ஆனால் நான் இப்போ ஏன் அதை குறிப்பிட்றேன்னா, எனக்கு தொடர்ந்து நான் மற்ற வீடியோக்கள் வெளியிடும் போது இது வெளியிடணும்னு நினைப்பேன். அதுக்கான சமயம் இல்லாதனால இப்போ சொல்கிறேன். நீங்கள் சகோதரி ஷகிலாவுடைய மன முதிர்ச்சியை பாருங்கள். ஒரு வாழ்க்கை அவங்கள வந்து நடிகையை பார்க்கறது தவிர்த்துட்டு, தவிர்க்குன்னா நான் சொல்ல அதை மறந்துட்டு பாருங்கள். அவங்களுடைய வாழ்க்கை எப்படி ஆரம்பித்து எங்கே போய் வந்து நிற்கிதுன்னு பாருங்கள். This a transformation. ஒரு எதிரியை சுட்டு கா சுட்டி காட்டணும் அப்படின்னா கூட நாகரீகமாக, அதே சமயத்தில் அழுத்தமாக ஒரு அடையாளம் அவருக்கு விழணும் அப்படி, அதான் அடையாளம்னா தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிற அந்த அந்த உறுத்தல் ஏற்படணுன்றதுக்காக செஞ்சது. ஆனால் ஆழமான காயமாக மாறவில்லை. காயத்திற்கும் அடையாளத்திற்கும் வித்தியாசம் உண்டு என்பதை சகோதரி Shakila புரிந்திருக்கிறார்கள். காயம் அது நீண்ட வழியை ஏற்படுத்தும், அடையாளம் உணர்த்தும். அந்த உணர்த்தக்கூடிய அடையாளத்தை, அதாவது ஒரு சம்பவத்தை சொல்லி உணர்த்தக்கூடிய அடையாளத்தை செய்தார்கள், காயப்படுத்தவில்லை. எங்கேயுமே அவங்களுடைய அந்த பேட்டியும் இல்லை, எந்த நேர்காணலுமே பார்த்தீங்கன்னா இவரை பயில்வான் ரங்கநாதனையோ வேறு யாரையாவது ஒருத்தர் குறித்து பேசும்போது மிகுந்த இறைபக்தியோடு ஒரு இறை உணர்வும் இறைபக்தியும் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு பேச்சு வரும். அதை நீங்கள் தொடர்ந்து அவங்க சகோதரி ஷகிலாவுடைய சேனலையும் அவங்களுடைய நேர்காணல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த பக்குவமான அந்த மனமுதிர்ச்சி அது பேசும்போது உங்களால் உணர முடியும். அதே சமயத்தில் அவங்க யூஸ் பண்ணுற வார்த்தைகள், உபயோகப்படுத்துகிற வார்த்தைகளும் மிக மிக கண்ணியமாக இருக்கும். ஒருவரை சுட்டி காட்டுறதா இருந்தால் கூட எப்படி ஒரு ஒருத்தருடைய அந்தரங்க விஷயத்தை ஒரு தேர்ட் லாங்குவேஜில் பயில்வான் ரங்கநாதன் சொல்வார்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவருடைய இதை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கொஞ்சம் மலினமான வார்த்தைகளை பயன்படுத்துவார். கேட்டால் அதை தான் செய்தி சொல்கிற போய் சேரும்னு சொல்லி ஒரு ட்ரெண்ட் செட், அது அதில் உடன்பாடு இல்லை. ஆனால் அவரையே சுட்டி காட்டுவதற்கு எவ்வளோ உயர்ந்த மொழியை பயன்படுத்தினார்கள், அந்த உரையாடல் எப்படி கண்ணியமாக நடத்தினார்கள் என்பதற்கு தைரியமாகவும், ரொம்ப முக்கியமாக அவர் மிரட்டுற மாதிரி கூட அந்த பயில்வான் ரங்கநாதன் பேசினார். ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பற்றி கவலைப்படலை. ஏன்னா அவங்க இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு அந்த முதிர்ச்சியோட நடந்ததை உண்மையை சொல்கிறாங்க. அதனால அந்த அந்த தைரியமும் தெரிஞ்சுது, அந்த மனமுதிர்ச்சியும் தெரிஞ்சுது. சகோதரி ஷகிலாவிற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து இறையருளால் அவர்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெற வேண்டும். நீண்ட காலம் அவர்களுடைய மற்ற நிகழ்வு நிகழ்ச்சிகள் வெற்றிகரமாக நடக்க வேண்டும். அவர் வாழ்வில் வெற்றியாளராக தொடர்ந்து பரிணமிக்க வேண்டும் இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.